பாருங்களேன், இன்றைக்கி தேங்காய் பால் ஆப்பம் எப்படி செய்யறது பார்ப்போம். வந்து பாருமா, தேங்காய் துருவல், இந்த பாருங்க நாட்டு சர்க்கரை, இதோ தேவைக்கு கொஞ்சம் உப்பு போடணும், அப்போ தான் டேஸ்ட் வரும். இந்த பாருமா ஏலக்காய் பொடி. இப்போ வந்து நான் பாலை எடுத்துகிட்டு தேங்காய் ஆப்பம் ஊற்றிட்டு எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்களேன், ஆப்பம் ஊற்றுறது இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன் ஆப்பம் ஊற்றுறத. இதோ நாராயணா ஆச்சாச்சா, இந்த தேங்காய் இந்த பாருங்க மிக்சியில் போட்டு உங்களுக்கு பால் புழிஞ்சு கலக்கி காட்டுறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம், பனை வெல்லம் போட்டுக்கலாம். வந்து உங்களுக்கு என்னென்னா என்ன வேணாலும் போட்டுக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரை போடுறது நல்லது உடம்புக்கும். இந்த பாருங்க எப்படி ஊற்றுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த பாலை எடுத்துருவேன், அது வரைக்கும் இந்த பாருங்க ஆச்சா, அதனால் கம்மியாக வச்சுக்கிட்டு இந்த பாருங்க இந்த பா பாலை எடுத்து வச்சு காட்டுறேன். இதை மூட்டி இங்கே பாருங்க இப்படி இதுன்ட்டு மூடி வச்சுருவேன். இந்த நாராயணா மூடி வச்சு உங்களுக்கு ஆப்பம் எப்படின்னு காட்டுறேன். பாலை புழிஞ்சிட்டு இப்போ இங்கே பாருங்களேன், இந்த ஆப்பத்துக்கு தேவையானது இங்கே பாருங்க புழுங்கரிசி. இந்த டிவி சத்தத்தை கம்மியாக அந்த இந்த புழுங்கரிசி பாருங்கள், ஒரு கப்பு, இது ஒரு கப்பு, ரெண்டு சரிசமமாக போட்டுக்கோங்க. இந்த பாருங்க வெந்தயம், இந்த பாருங்க உளுந்தம்பருப்பு, எல்லாமே ஒன்றா கூட போட்டு ஆட்டிக்கலாம். நீங்கள் எல்லாம் ஒன்றா போட்டு ஆட்டிடுங்க. இந்த மாதிரி ஆட்டினா தான் இந்த பாருங்க உங்களுக்கு கரைச்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் புளிக்கணும், அவ்வளோதான். இந்த பாருங்க இப்போ ஆப்பம் இந்த ஒன்று எடுத்துட்டேன். இந்த பாருங்க தேங்காய் பால் இங்கே பாருங்களேன் ரெடி ஆகிடுச்சு பாருங்க. ஏலக்காய், நான் நல்ல நான் நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் உப்பு போட்டு தேங்காய் பால். இது வயிறு புண்ணு ஆத்துமா, வாய் புண்ணு, வயிறு புண்ணு இதுக்கெல்லாம். இந்த இங்கே பாருங்க ஆப்பம் இந்த பாருங்க எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க எப்படி அழகாக வந்துச்சு பார்த்தீங்களா? ஆப்பம்னா நடுப்புற இப்படி இருக்கணும். இங்கே பாருங்க எடுக்கிறேன் பாருங்க. இது இந்த பேர பிள்ளைங்களுக்கெல்லாம் வாய் புண்ணாக இருக்குது, வயிறு புண்ணாக இருக்குது. இங்கே பாருங்க அழகாக வருது பாருங்க. நான் வீடியோக்காக சீக்கிரம் எடுக்கணும்னு இருக்கேன். இந்த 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 ரெண்டு ஊற்றிட்டு உங்களுக்கு இந்த அடுத்ததை என்னன்னு காட்டிடுறேன். இந்த பாருங்க, இப்படி எண்ணெய் துணியை தடவிக்கங்கம்மா, தடவிட்டாவே போதும் உங்களுக்கு. எண்ணெயெல்லாம் இதுக்கு அதிகமாக ஆகாது. ஜுரம் இருக்கிறவங்க, அந்த வயிற்று போக்கு இருக்கிறவங்க, இதெல்லாம் ஆப்பம் தான் சாப்பிட சொல்லுங்க. இதெல்லாம் இங்கே பாருங்க பார்த்தீங்களா, ம் அந்த ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்க ஆப்பம். இங்கே பாருங்க நம்ம வீட்டு காலை டிஃபன் இன்னைக்கு. இங்கே பாருங்க ஆப்பம், இந்த நாராயணா, இந்த பாருங்க இட்லி செஞ்சோம். இந்த பாருங்க சட்னி, அதுக்கு எங்கள் நேரம் ஆச்சுன்னு பிள்ளைங்க போகிறாங்க, அதுக்காக சீக்கிரம். இந்த பாருங்க வெங்காய சட்னி, இந்த பாருங்க தேங்காய் பால் ஒரு கிண்ணத்துல இருந்து ஊற்றி கா வைக்க காட்டுறேன் இருங்க. பால், ஆப்பம், இட்லி, வெங்காய சட்னி, காலை டிஃபனு எங்கள் வீட்டில். இது வயிறு புண்ணு ஆத்தம் ஆப்பம், நல்லா தூக்கம் வரும். வாய் புண்ணு ஆத்தம், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுமா. பிள்ளைங்களை செஞ்சு கொடுங்க. அந்த பேரனுக்கு வாய் புண்ணுன்னாப்புல அது வச்சு தான் இப்போ நாங்கள் செஞ்சோம். அந்த வகை செஞ்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.